அபிராமி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் பிள்ளைகள் நல்லவர்களாக வளர அவர் கெட்ட எண்ணங்கள் கெட்ட புத்திகள் வராம இருக்க பாட வேண்டிய பாடல் தஞ்சம் நெஞ்சம் பயில நினைக்கின்றிலே நொற்றை நீல் சிலையும் அஞ்சஞ்சம்பு மிக்க நின்றாய் அடியாரினும் மெல்லடியார் பெற்ற பாலரையே இந்த பாடலை நம்ம தொடர்ந்து பாடி வந்தோம்னா பிள்ளைகள் நல்லவர்களாக வளருவார்கள் தீ எண்ணங்கள் விலகும் இப்ப நீங்க பார்த்த அந்த அபிராமி எந்தாதி பாடல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும் நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மை தரும் ஏன்னா இது வந்து ரொம்ப சக்தி கொண்ட பாடல் இது சாதாரண பாடல் இல்லை நிறைமொழி ஆணையிற்கிழந்த மலை மறைமொழி தானே மந்திரம் எங்க அப்படின்னு சொல்காப்பி சொல்றாங்க அதாவது கண்டவர்கள் பாடியதில் கண்டவர்கள் பாடியது யாரோ பாடினது இல்ல இறைவனை நேரா கண்டவர்கள் அபிராமி அந்தாதி அபிராமி பற்று பாடும்போது நேரடியாக அன்னையை கண்டு அன்னை வடிவில் பார்த்து பாடிய பாடல்கள் அதனால் இந்த பாடல்கள் சக்தி கொண்டது இதை முழு மனதோட நாற்பத்தெட்டு நாள் பாடினீங்கன்னா அது எதுக்காக வேண்டி பாடுறீங்களோ அந்த அதுக்கான பலன் நூறு சதவீதம் கிடைக்கும் அதே போல இந்த பாடலை பாடி முடிச்சுட்டு நம்ம கண்டிப்பாக நூற்பயன் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு அந்த பாடலையும் பாடணும் அதாவது பாடினீங்களே அந்த பாடலே முடிச்சுட்டு இப்ப அடுத்து வரப்போற பயன் சொல்ற பாடலையும் நம்ம பாடினாதான் அந்த பாடலை பாடியதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் அதனால அந்த நூற்பயன் பாடலையும் பாடணும் அதை பார்ப்போம் நூற்பயன் ஆத்தாலையங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுலம்பூ நிறத்தாலை காத்தாலை ஐங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலை முக்கன்னியே தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே இப்ப இந்த பாடல் வந்து நூற்பயன் பாடல் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த நூற்பயன் பாடலையும் நீங்க பாடினாதான் அந்த பாடலுக்கான உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பாடுனா கண்டிப்பா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும் இந்த அபிராமி அந்தாதி சம்பந்தமாகவோ அம்பாள் வழிபாடு சம்பந்தமாகவோ வித்யா உபாசனை சம்பந்தமாகவோ அல்லது வாராகி உபாசனை வாராகியோட மூலம் மந்திரம் உபாதேசம் பெறணும் அம்பாலோட வழிபாடு தெரியணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய என்னோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க போன் பண்ணுவதே தவிர்த்துருங்க வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளுங்க அதை எல்லாத்தையும் நம்ம பேசுவதற்கு வழிவகையா இருக்கும் உங்கள் எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கணும் எப்போது உங்களுக்கு நிறைவான செல்வம் மன தைரியம் எப்போது வரக்கூடிய தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய வீரிய ஐஸ்வர்ய தன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன் அம்பாலுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவை நீங்க பெற்ற பயன் மற்றவங்களும் பயன்பெறுவதற்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இது போல நீங்க நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க முடியும் நன்றி ஸ்ரீ மாத்திரை நமக அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோடு இருக்கோம் அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம் அதாவது கருங்காலி மாலை ருத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை தேவதாறு மாலை இப்படி கோமதி சக்கரம் பழம்புரி சங்கு சோவிகள் மகாலட்சுமி சோழி ஆடலா சோழி இல்லை சோழி கௌரி சோழி பைரவ சோழி இப்படி சோழிகள் விடுத்துட்டுருக்கோம் அதேபோல் தாமரமணிமலை இப்படி தெய்வீக பொருட்கள் யந்திரங்கள் மகாலட்சுமி யந்திரம் வாஸ்து யந்திரம் குரு யந்திரம் வாராகி யந்திரம் இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம் கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர் நர்மதா டாலர் ஸ்படிக டாலர் இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள் சக்தி பெற்ற உரு பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சிப்போம் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி